மனம், மைண்ட். இந்த மனம் எங்கே இருக்கிறது? மனம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். மனம் போல், மனம் ஒரு குரங்கு என்பார்கள். அப்படி சொல்லக்கூடிய மனம் எங்கே இருக்கிறது, அது எப்படி செயல்படுத்துகிறது என்று சற்று ஆராய்ந்தால் நமக்கே அது பற்றி நன்கு புரியும். நான் தான் அந்த மனம். என்னை பேச வைப்பது இந்த மனம்தான். இதை செய் என்று கட்டளையிடுவதும் இந்த மனம்தான். அந்த மனம் எங்கே இருக்கிறது, எந்த வடிவத்தில் இருக்கும் என்றால் அது கண்ணுக்கு புலப்படாது, கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அந்த உடலுக்குள் தான் இருக்கிறது. கையில் மனம் இருக்கிறதா, காலில் மனம் இருக்கிறதா, வயிற்றில் மனம் இருக்கிறதா, தலையில் மனம் இருக்கிறதா, முதுகில் இருக்கிறதா என்று சற்று நாமே ஆராய்ந்தால் அது நம் தலைக்குள் தான் இருக்கிறது. அப்படித்தான் எல்லோரும் சொல்கிறார்கள். இந்த மனம் என்பது நாம் எல்லா எதையெல்லாம் பார்த்து சிறுவயதிலிருந்து தெரிந்து கொண்டோமோ, படித்து தெரிந்து கொண்டோமோ, கேட்டு தெரிந்து கொண்டோமோ, அதையெல்லாம் பதிவாக படிப்படியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிதான் அந்த மனம். அந்த மனம் மூளையில்தான் இருக்கிறது, நமது தலையில்தான் இருக்கிறது. அந்த தலைக்கு, அந்த மூளைக்கு இரத்த ஓட்டம் போகும் வரை இந்த மூளை செயல்பாடு செய் இருக்கிறது. அது நின்றுவிட்டால் அந்த மூளையே செத்துவிடும். உடல் இருக்கும், எல்லாமே இருக்கும், செயல்பாடு போய்விடும். அப்பொழுது மனம் என்பது மூளைச்சாவு என்று சொல்கிறார்களே என்றால் அவரால் எதையும் இயக்க முடியாது. கையை அசைக்க முடியாது, காலால் நடக்க முடியாது, சாப்பிட முடியாது, எதிரே யார் இருக்கிறார் என்று கூட தெரியாது, காதில் கூட விழாது. கிட்டத்தட்ட இறந்த நிலைதான், மரணம் அடைந்தது நிலைதான் மனம். அப்படி என்றால் அந்த மனம் உயிருடன் இருப்பது நான் தான் இருக்கிறேன், என்னால் எழுத முடியும், பேச முடியும், ஓட முடியும், உட்கார முடியும், தூங்க முடியும் என்றெல்லாம் நான் நினைக்கிறேனே, அது இந்த மனம்தானே.
இதை தவிர வேறு என்ன? இதோ அக்கம் பக்கத்தில் பேசுகிறது, என் காதில் விழுகிறது. அவர் என்ன மொழி பேசுகிறார் என்று எனக்கு தெரிகிறது. அது எல்லாமே என் மனம்தான் சொல்கிறது, கட்டளையிடுகிறது, பசிக்கிறது என்ற உணர்வை தருகிறது. ஐம்புலன்களும் இந்த மனம்தான் நமக்கு தெரிவிக்கிறது. எனவே மனம், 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 நறுமணம் என்று வாசனையை சொல்கிறோம், நாற்றத்தையும் மனமாக சொல்கிறோம். எல்லாமே மனம்தான். நாம் எதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோமோ, எதையெல்லாம் பேசுகிறோமோ, எதையெல்லாம் செய்கிறோமோ, எதை சிந்திக்கிறோமோ, எதையெல்லாம் எழுத விரும்புகிறோமோ, அதெல்லாம் நம் மனதில் இருந்துதான் வருகிறது. எப்படி ஒரு தண்ணீருக்குள்ளே எத்தனையோ அதில் அணுக்கள் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத அணுக்கள் தான் அந்த தண்ணீருக்குள் இருக்கிறது. அதை பாகுபாடு எடுத்து பகுப்பாய்வு செய்யும் பொழுதுதான் அதில் இருக்கிறது வாயுக்கள் என்று தெரிகிறது. கண்ணுக்கு தெரியாத வாயுக்கள், ஆனால் அது தண்ணீராக இருக்கிறது. அதுபோல இந்த மனமானது தண்ணீருக்குள் இருக்கிற இந்த அணுக்கள் போல நமது உடலிலே, தலையிலே, மூளையிலே அணுவாக இருக்கிறது. அதுதான் நம் மனம்.